ஸோ வீட்டிலிருந்தே தொப்பை குறைக்கணுமா? கவனமாக பாருங்க. சிறுநீரில் கல், பெருநீரில் கல், கிட்னியில் கல், யூரினரி பிளாடரில் கல், முடி கொட்டுது, தொப்பை பெருக்குது, உடம்புல ஸோ எப்படி சொல்கிறது எனர்ஜியே இல்லை. எல்லாத்துக்கும் இந்த ஒத்த வித்தையை வச்சு மொத்த வியாதிக்கு ஆப்படிக்க போகிறோம். ஸோ பார்த்துட்டு மறக்காமல் 4 பேர்த்தோட பகிர்ந்துடுங்க ஜெம்சியின் குடும்ப உறவுகளை. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது குரு வித்தியில் இம்பார்ட்டண்ட் ஒர்க், லிம்பாட்டிக், அதாவது ஒர்க் அவுட்டு லிம்பாட்டிக் சிஸ்டத்தை ஆக்டிவேட் பண்ணுறக்காக. ஸோ இப்போ பாருங்கள், முடிச்சுட்டு நம்ம பேசலாம். வெறும் 30 செகண்டுக்கு தான் டெமோ காட்ட போகிறேன், பார்த்துங்க. 40 மூச்சு விட்டுருக்கோம். இப்போ ஆரம்பிக்கலாங்களா எக்ஸ்பிளனேஷனை? இது எதுக்கு அப்படின்னா, ஸோ நம்ம உடம்புல பெரும்பான்மையான இயக்கங்கள் இருக்குது. அதில் ரொம்ப முக்கியம் லிம்பாட்டிக் சிஸ்டம், நிணநீர் ஓட்டம் அப்படிம்பாங்க, சரிங்களா? ஸோ அதை ஸ்டிமுலேட் பண்ணணும். ரெண்டாவது தைராய்டு, அதை கட்டுப்படுத்தணும், தைராக்சினோட அளவை. ஸோ அப்போனா தான் நம்ம உடல் ஊதாமையும் இருக்கும், ரொம்ப இளைக்காமையும் இருக்கும். நல்லா நோட் பண்ணுங்கள், ரொம்ப ஊதாமையும் இருக்கும், நோஞ்சா மாதிரி இளைக்காமல் இருக்கும். அது ரெண்டுக்கும் இந்த தைராய்டுக்கும் சம்மந்தம் இருக்குது, நோட் பண்ணுங்கள். அது இல்லாமல் வேறு நிறையா இருக்கும். பொதுவாக இதை மனசில் வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ இப்போது இந்த அளவுக்கு நான் வேர்க்க வைக்கிறதுக்கு என்ன பயிற்சி பண்ணேன், அந்த பயிற்சியை பண்ணிவிட்டு இதை பண்ணணுங்க. அப்போனா தான் 100% பலன் எதிர்பார்க்கலாம். ஸோ என்ன பயிற்சி அது? ஆரோக்கியமான வாழ்வுக்கான 1200 மூச்சுக்கள் பயிற்சியை ரெண்டாக பண்ணி 2400 மூச்சு 55 நிமிஷம் இப்போ கன்னியூஸாக உங்கள் முன்னாடி லைவை காமிச்சிட்டு இதை எடுத்து போட சொல்லியிருக்கீங்க. ஆனால் அது டவர் விட்டு விட்டு வர்றப்ப சரியா இல்லைன்னா உடல் நல்லா கிளியராக அந்த வேர்த்ததோட அளவை எடுத்து கிளாரிட்டியாக போடுங்கண்ணான்னு. ஸோ இப்போ உங்களுக்கு 103 மெகா பிக்சல்லையும் 64 மெகா பிக்சல்லையும் ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்குது. ஸோ யூடியூப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் வரும். இந்த அளவுக்கு வேர்க்க வச்சு இந்த அடி வயிறை இப்போ இறுக வச்சு இல்லைங்களா, அதில் பண்ணையில் நல்ல இந்த சதை பகுதியெல்லாம் இறுகி கிடைக்கும். ஸோ இங்கே இருக்கிற என்னென்ன பிரச்சனைங்க? மலச்சிக்கல், சிறுநீரில் கல், யூரினரி பிளாடரில் கல், பெண்களுக்கு கர்ப்பப்பை தொடர்பான பிரச்சனை, கருவகம் தொடர்பான பிரச்சனை, அது ரெண்டையும் இணைக்கக்கூடிய பெலோப்பியன் டியூப் தொடர்பான பிரச்சனை, குடல் இறக்கம், இரண்யா, சரிங்களா, குடல் தொங்கிட்டு வருது இல்லைங்களா, அது பிரச்சனை, உதரவிதானத்தை சரி செய்யறது, நுரையீரல், இதயம், இதயத்துடைய மேலுறை, பெரிகார்டியம் ஜவ்வு, கல்லீரல், கணையம், சரிங்களா, பித்தப்பை, அத்தனையும் உங்களுக்கு வேற லெவலில் உங்களுக்கு நம்ம அலைன் பண்ணுவோம். இந்த ஸ்ட்ரெச் பண்ணுறதுனால அதது அதது இடத்துல இருக்க வேண்டிய இடத்துக்கு கொண்டு போயிடுவோம். இந்த மேலே இருக்கிற படிஞ்சு இருக்கு இல்லைங்களா, அந்த கொழுப்பை கரைக்கிறோம். அதோட ரத்த ஓட்டத்தை பீரிட்டு மேலே பாய செய்து பிட்யூட்ரி. இப்போ ஃபைனல் ட்ரிகரிங் அந்த இதையும் பார்த்துக்குங்க. பிட்யூட்ரிக்கும் தைராய்டுக்குமானது. ஸோ முதல்ல ஸ்ட்ரெச் பண்ணது கீழே பண்ணிட்டோம், இப்போ மேலே பாருங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியம், அசால்ட்டாக நினைக்காதீங்க. 13 வருஷமாக எது எது செய்யணும்னு ஆராய்ச்சி பண்ணி பண்ணி மார்ஷியல் ஆர்ட்ஸ் உள்பட செஞ்சு பார்த்துட்டு இது the best எங்களுக்கு பலன் தந்தனால உங்கள் முன்னாடி வைக்கிறோம். வேணும்னா உங்கள் சுய விருப்பத்தின் மேல் பின்பற்றிக் கொள்ளுங்கள். இப்போ இங்கே பாருங்கள், கையோட இந்த விரல் சதை பகுதி இருக்கு பார்த்தீங்களா, இதில் மசாஜ் பண்ணிக்கங்க. மசாஜ் முடிஞ்சதுங்களா? இப்போ நம்ம இங்கே மண்டைக்கு எல்லாம் பண்ணியாச்சு. இப்போ நம்ம பண்ணது பிட்யூட்ரிக்குன்னு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த தைராய்டுக்கு சிங் முத்திரை. இந்த முகம் ஊதி போகிறது, சின்ன வயசுலேயே கழுட்டு டேஸ் ஆகிறது, சரிங்களா, உடம்பு புஃப்னு போகிறது, சுத்தி சப்பிட்டு போகிறது, எல்லாத்துக்கும் இங்கே இருக்கிற தைராக்சினுக்கு சம்மந்தம் இருக்குது. ஸோ இந்த இடமெல்லாம் ஓவர் புட்டு விழுகாமல் மெயின்டைன் பண்ணிட்டாலே என்னவா இருப்போம், இளமையாக இருப்போம். நம்மளுடைய 4 வருஷம் 5 வருஷத்துக்கு முன்னாடிய தோற்றம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ இந்த இடத்த மட்டும் வீங்க விடாதீங்க, அது டேஞ்சரும் கூட. ஓவர் புரோட்டீன் எடுக்கிறவங்க ஜாக்கிரதையாக இருக்கணும், ஓகேங்களா? கொழுப்பையும் சேர்த்து தான் சொல்கிறேன். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இது பண்ணியாச்சுங்களா? நெக்ஸ்ட்டு அடிவயிறு பலூன் மாதிரி இழுத்து இழுத்து மூச்சு விடணும். 62 மூச்சு விட போகிறோம். நெத்தி பொட்டுல அந்த கவனத்தை வச்சுட்டு கண்ணை மூடிட்டு பண்ண போகிறோம். எப்படிங்கிறத பாருங்கள். இந்த சூட்டோட சூட்டு இது அத்தனையும் பண்ணணும். ஓகே, அப்படியே இதையும் பண்ணிக்கங்க.
ஸோ தெளிவாக புரிஞ்சுங்க. ட்ரிகரிங் ஒர்க் அவுட் நம்மளுடைய லிம்பாட்டிக் சிஸ்டத்தையும் தைராய்டையும் அற்புதமாக ஆக்டிவேட் பண்ணிட்டோம். ஸோ நம்ம உடம்புல இருக்கிற அத்தனை உறுப்புகளும் GH, ACTH, SH, FHன்னு இந்த நிணநீர் ஓட்டத்தின் போது சுரக்கக்கூடிய நாளமில்லா சுரபி பிட்யூட்ரி சுரக்கக்கூடிய ஹார்மோன்கள் இதெல்லாம் புரியுதுங்களா? ஸோ அதெல்லாம் ரத்தத்தில் கலங்கி எல்லா அதாவது பாகத்துக்கு போனால் தான், உதாரணத்துக்கு நம்மளுடைய சிறுநீரகம், விந்தகம், ஆண் உறுப்புகள்லாம் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா இங்கிருந்து பிறக்கணும். GH உள்பட முக்கியமான ஹார்மோன்கள் சுரக்கணும். பெண்கள் பால் ஊட்டையில் நல்லா பால் சுரக்கணும்னா FH prolactin hormone சுரக்கணும். சரிங்களா? இன்னியும் SHன்னு எல்லா ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் அத்தனை ஹார்மோனும் சுரக்கிறதுக்கு நம்ம இப்போ செஞ்சிருக்கிற பயிற்சி ஒரு ஊக்குவிப்பாக இருக்கும். ஓரிரு நாளில் எதிர்பார்க்கக்கூடாது, குறைந்தது ஒரு மண்டலத்தை கடக்கணும். இந்த மாதிரி செய்துட்டு அப்போனா தான் உங்களுக்கு ஒரு பலன் கிடைக்கும். இது வரைக்கும் நான் இந்த மாதிரி பயிற்சியே செய்ததில்லைங்கிறவங்கெல்லாம் 6 மாதம் தொடர்ந்து செய்யுங்க, அப்புறம் தான் பலன் எதிர்பார்க்க முடியும். ஏற்கனவே இந்த மாதிரி செய்து உடம்புல மசில் மெமரி வச்சுருக்கீங்கன்னா 48 நாளில் கண்டிப்பாக வந்துடும். அப்படி இல்லாதவங்க 180 நாள் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கான மாற்றம் நீங்களே உணர்வீங்க, நான் சொல்லணுங்கிறது. ஸோ எந்த அளவுக்கு வேர்த்து வந்திருக்குதுன்னு பாருங்கள், வேற லெவலில் ஒழுகி சம்பவம் பண்ணிகிட்டு இருக்குது. இதோ இங்கே பாருங்கள், பின்னாடியும் காட்டுறேன், புரியுதுங்களா எப்படி ஃபுல்லாக இதாகுதுன்னு. இப்போ ட்ரௌசரே பாதி உங்களுக்கு நினைஞ்சிருச்சு. ஸோ அந்த அளவுக்கு இப்போ நம்ம பண்ணியிருக்கோம். கொழுப்பு வேறு லெவலில் கரைஞ்சிருக்குது. வீட்டிலிருந்தே 6 பேக் சும்மா சிறப்பாக வச்சுக்கலாம். உடலை வந்து எப்படி சொல்லுங்க, பெண்கள் கட்டழகான 0 சைஸ் வைக்காட்டியும் கூட பரவாயில்ல, பார்த்தா இந்த பெண் அழகாக இருக்காங்க, உடலுக்கு அதாவது பெண்ணுக்கான உடல் வாக்கோடு இருக்கிறாங்கங்கிற அளவுக்கு நிச்சயம் வச்சுக்க முடியும். ஸோ ட்ரை பண்ணுங்கள், டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணுங்கள். நீங்கள் கேட்டதுக்காகத்தான் இது லைவில் வழங்கிட்டு இருந்ததை இப்போ எடுத்து போடுறேன். ஸோ இப்போ இந்த எடுத்து போடுற வெர்ஷனில் பார்க்குறவங்க லைவில் பாருங்கள், இன்னும் ரியலிஸ்டிக்காக இருக்கும், ரியல் டைமிங்கில் இருக்கும். ஓகேவா? ஸோ இன்றைக்கி 51 நிமிஷம் அங்கே பண்ணிவிட்டு மீதி 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் பண்ண வேண்டியது உங்கள் முன்னாடி பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஸோ தெளிவாக புரிஞ்சுங்க. வெவ்வேறு கோணத்தில் வெவ்வேறு வடிவில் வழங்குறதுடைய முக்கிய நோக்கம் என்னென்னா, நம்மளை மாதிரி நடுத்தர வர்க்கங்களுக்கு இந்த விஷயம் போய் சேரணும், எங்களுடைய கண்டுபிடிப்பு அவங்களுக்கும் பலன் தரணும் அப்படிங்கிற ஒரு பொதுநல நோக்கோட வெளியிடுறது. இன்றைக்கி பெரும்பாலும் மருத்துவத்துக்கு அதிகமாக செலவிடுறது நடுத்தர வர்க்கம் தான். திடீர்னு வந்தாலும் தாங்க முடியாத நடுத்தர வர்க்கத்துக்கு தான். அதுக்கெல்லாம் கடன் வாங்கி பண்ணி குடும்பம் நலிவடைஞ்சு அதுலேயே ஒரு குடும்பத்தில் இருக்கிற ஏர்னிங் பர்சன் அம்மாவோ அப்பாவோ அவங்களுக்கு ஏதாச்சுன்னா அந்த குடும்பமே நடுத்தருவில் வந்துடும். ஸோ நல்லா இருக்கிறப்பவே 4 எக்ஸசைஸை பண்ணி உங்களை நலமாக்கிக்கிங்க.
வந்த பின்னாடி பார்ப்போங்கிறது அது வம்பு, அது பிரச்சனையில தான் கொண்டு போய்விடும். ஸோ ஆரோக்கியமாக இருக்கிறப்பவே உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு பயிற்சி செய்யுங்க. நான் சொல்கிறது தான் செய்யணும்னு இல்லை, ஏதாவது ஒரு பயிற்சியை செய்து வேர்க்க வச்சிருங்க. இந்த சும்மா உட்காந்துட்டு வேலை செய்கிறவங்க, வீட்டுக்குள்ளேயே இருக்கிறவங்க, சூரிய ஒளி மேலே படாதவங்க நல்லா நோட் பண்ணிக்கங்க. இதை கட்டாயம் செய்யுங்க. வீட்டில் உள்ள பெரியவங்கள் செய்யறத பார்த்து உங்கள் வீட்டில் உள்ள சின்னவங்க இன்ஸ்பயர் ஆகி பண்ணணும். அதாவது அவங்க வந்து உங்களை ஒரு ரோல் மாடலை எடுத்துகிட்டு பண்ணணும். ஸோ அந்த மாதிரி உங்களுடைய ஒர்க் அவுட் அமைச்சுக்குங்க. சின்ன வயசுலேயே உடற்பயிற்சி செய்தாதான் ஆரோக்கியம் இன்றைய காலகட்டத்தில் சாத்தியங்கிறத அவங்களுக்கு பதிய வச்சுட்டே வாங்க. அவங்க ஒரு வேளை அடல்ட் ஆனது கண்டிப்பாக வந்து எக்ஸசைஸ் செய்யறதுக்கு உள்ளே வருவாங்க. ஸோ நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கிறது இல்லாமல் உங்களுடைய புள்ள குட்டிகளை ஆரோக்கியப்படுத்தி அடுத்த தலைமுறையினரையும் ஆரோக்கியமாக பிறக்க வைக்க முடியும். ஏன்னா உங்கள் ஜீனில் நல்ல ஆரோக்கியமான விஷயங்கள்லாம் பதிவாயிடுச்சுன்னா உங்களோட பேரன் பேத்தியெல்லாம் பிறக்கையிலே நல்லா ஸ்ட்ராங்காக பிறக்கும். ஸோ நீங்கள் செய்கிறது உங்கள் பேரன் பேத்திக்கு, தாத்தன் சொத்து பேரனுக்குன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அது இந்த மாதிரி தான் போய் சேரும்னு சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெற்றிருக்கிறேன். இன்னும் நிறையா ஒரு வருடத்தில் என்னென்ன உடலை எப்படி மாற்றி காட்டுறேன், எப்படி தொப்பையை குறைச்சி காட்டுறேன், மசில்ஸ் வைக்கிறேன். நான் மட்டும் இல்லை, 64 வயதில் பவுனம்மாவும் உங்களுக்காக செய்து காமிச்சிட்டு இருக்காங்க. ஸோ வயதான பாட்டி, தாத்தா, அம்மா, ஐத்த, குழந்தை, நங்கையா நல்லா கவலைப்படாதீங்க. நம்மளுக்கெல்லாம் எப்படி நம்மளாம் இந்த மாதிரி எக்ஸசைஸ் எல்லாம் ஹெவியாக பண்ண முடியாதுன்னு நினைக்கிறவங்க பவுனம்மா சிம்பிளாக சிறப்பாக எப்படி பலனை பெறுறதுங்கிற குரு இதையும் செய்துட்டு இருக்காங்க. அதையும் பார்த்து பலன் பெறுங்க. அனைவரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நன்றி, வணக்கம் மக்களை. ஃபைனல் அவுட்புட் எப்படி வெளியெடுக்கிறதுன்னு பார்த்துங்க. இந்த உள்ளங்கையில் அமுத்தி எடுத்து வச்சுட்டு 3 பிரீத்து, இந்த மடங்கி இருக்கிற காலை நேராக நிமித்தி 3 பிரீத்து, அப்புறம் காலை இப்படி வச்சுக்கிட்டு 3 பிரீத்து, இந்த நெத்தி போட்டு இந்த முட்டியில் வச்சுட்டு 3 பிரீத்து, அப்படியே ஆப்போசிட்டில் அப்படியே இப்படி கட்டி பிடிச்சிட்டு 3 பிரீத்து. யார் யாரெல்லாம் வெஸ்டர்ன் டாய்லெட்டு மட்டும்தான் பயன்படுத்துகிறீங்களோ தயவு செஞ்சு இதில் பண்ணிக்கிங்க. இந்த அடுப்பு மேலே உட்காந்துட்டு கக்கா ஓர மாதிரின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, தவமாய் தவமிருதில் சரண்யா பொண்ணு நல்லவங்க, அந்த மாதிரி வெஸ்டர்ன் டாய்லெட்டை மட்டுமே யூஸ் பண்ணுறவங்க இந்த பொசிஷனில் கொஞ்சம் நேரம் உட்காருங்க. இதுலேயே டக் வாக்கு, இனி வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது உங்களுக்கு, ஃபாக்ஸ் வாக் அதெல்லாம் பண்ணி காமிச்சிருப்பேன். மொட்டை மாடியில் உங்களுக்கு முந்தைய காணொலியில் இருக்குது, பார்த்துக்கலாம். ஸோ இதுலேயே உட்காந்து 3 பிரீத்து அப்படியே எழுந்திரிச்சிக்கலாம். ஸோ ஃபினிஷ் the matter முடிஞ்சது. அடுத்த உணவுக்கான விஷயங்களை பார்ப்போம். நன்றி, வணக்கம் மக்களை.